Hi friends, welcome to social team Padhu channel. சூப்பரான ஒரு வெஜ் மீல்ஸ் தாங்க இப்போது நம்ம பார்க்க போகிறோம். சங்கீதாவில் வந்து ஆர்டர் பண்ணது. என்ன இதோட ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க 40th anniversary celebrate பண்ணுறதுனால 40 ருபீஸ்க்கு இந்த வெஜ் மீல்ஸை கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு நாளில் தராங்க. காத்தால 11லேருந்து 4 மணி வரைக்கும்ன்ட்டு போட்டிருந்தது. நோ பார்சல் சர்வீஸ்ன்னு இருந்தது. பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் வந்து ஒரு வெஜ் மீல்ஸ் என்னென்ன பார்த்தீங்கன்னா, தயிர், அதுக்கப்புறம் வந்து பாயசம், உருளைக்கிழங்கு வறுவல், அப்புறம் ஊறுகாய், அதுக்கப்புறம் கூட்டு ஒன்று, வழக்கமாக இருக்கிற எல்லாமே ஐட்டம்ஸும் இருந்தது. இது வந்து வத்த குழம்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரசம், சாம்பார். இந்த டப்பா வந்து பேக்கிங் சூப்பராக இருக்கும், கீழெல்லாம் கொட்டாது. நம்ம பத்தூஸ் கிச்சன்லையும் இந்த மாதிரி தான் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். கூடிய விரைவில் இதையும் பண்ணிவிடுவேன் நான். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இதோட ஆஃபர் எந்தெந்த ஏரியாவில் எந்தெந்த டேட்டில் அப்படிங்கிற ஷார்ட்ஸை வந்து நான் கமெண்ட் பாக்ஸில் போடுறேன். நீங்கள் அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஏரியாவில் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இது கூட வந்து 2 பாக்ஸ் வந்துருந்தது. ஆக்சுவலாக அதில் வந்து பனானா, வடை, ஸ்வீட் போட்டிருந்தது. பனானா இல்லை, 2 ஸ்வீட் பாக்ஸ் இருந்தது, அப்பளம் இருந்தது. சரி, ஸ்வீட் பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்குள்ளே சாதம் நல்லா வாழை இலையில மடித்து தனியாக வந்திருந்தது. நல்லா ஒருத்தர் தாராளமாக சாப்பிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இருங்க, எனக்கு வடை வரல, வாழைப்பழம் இல்லை, அதுக்கு பதிலாக ரெண்டுமே ஸ்வீட்டாக இருந்தது. சூப்பரான கீ மைசூர் பாக் இருந்தது. இதுதான் வந்து 40 ருபீஸ் 40th anniversary கொண்டாடுற சங்கீதா வெஜ் மீல்ஸோட சூப்பரான ஒரு வெஜ் மீல்ஸு. நீங்களும் உங்கள் ஏரியாவில் எங்கே இருக்குன்னு பார்த்து வேணால் ஆர்டர் பண்ணிக்கோங்க.